அதனாலதான் பேச்சை அப்படி சொல்லக்கூடாது. மூச்சை இழக்கலாம், பேச்சை இழக்கலாமா என்று உணர்ச்சி பாவலர் அண்ணன் காசி ஆனந்தன் கற்பித்தது போல, ஒரு தவளை தவளை தண்ணிக்குள்ள மூழ்கி கிடக்கும், அந்த சகதிக்குள்ள தண்ணிக்குள்ள. ஆனாலும் அது கத்திக்கிட்டே இருக்கும். மேல பசியோடு நீஞ்சி போற பாம்பு தவளை இங்கதான் இருக்குதுன்னு தெரிஞ்சு டக்குன்னு போய் சாப்பிட்டுரும். அது கத்தாம இருந்திருந்தா தவளை இங்கதான் இருக்குன்னு அடையாளம் தெரியாம அது போயிருக்கும், கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கும். ஆனால் கத்துனதுனால தன் உயிரை இழந்துருச்சு. பக்கத்துல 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 இருக்கிற ஒரு மீன் அந்த தவளையை பார்த்து சொல்லுது, அந்த தவளை கத்தாம இருந்திருந்தா உயிர் பொழைச்சிருந்திருக்கும்ல, ஏன் அது போய் கத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு. அந்த தவளை சொல்லுது, மூச்சை இழக்கலாம் பேச்சை இழக்கலாமா என்று. பேச்சு ஜனநாயகத்தில் மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் பேச்சு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அப்படிப்பட்ட வலிமை மிக்க கூர் ஆயுதத்தை தன் பட்டறையில் வைத்து தீட்டுகிற தீட்டுகிற அரிய பணியைத்தான் தமிழ் பேராயம் இப்போது தமிழ்நாடெங்கும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த பணியை எங்களுடைய ஐயா பாரிவேந்தர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பேச்சு என்பது எளிய பிள்ளை, எளிய பிள்ளைகள் நாங்கள். எனக்கு என்ன பின்புலம் இருந்தது? எனக்கு யார் இருந்தா? எங்க அப்பா முதலமைச்சரா, இல்ல எங்க தாத்தா முதலமைச்சரா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இல்ல எங்க அப்பா அமைச்சரா, இல்ல சட்டமன்ற உறுப்பினர், ஒண்ணும் இல்ல. ஒரு பாமரன் விவசாயி, ஒரு காட்டு கிராமம் ராமநாதபுரத்துல சிவகங்கையில ஒரு சின்ன கிராமத்துல இருந்த எளிய மகன். எனக்கு தொலைக்காட்சி இல்ல, பொருளாதாரம் இல்ல, ஒண்ணும் இல்ல. இங்கே சொன்ன தங்கச்சி போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். எழுபத்தஞ்சு வருஷமா ஒரே சின்னம்லாம் இல்ல எனக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். ஆனாலும் நின்னம் மக்களை நம்பி. ஒரு எளிய மகன் தன் பேச்சால் பேசி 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 முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று தனித்து ஒரு கட்சி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருக்குன்னா காரணம் பேச்சு. வெறும் பேச்சல்ல, என் மூச்சை பேச்சாக்கி தமிழ் மக்களின் இன உணர்வு மான உணர்வை தட்டி எழுப்பி ஒன்று திரட்டி பெற்றிருக்கு. அதனால பேச்சு சாதாரணம் இல்லை. என் உடன் பிறந்தானே, பேச்சு வலிமை மிக்க ஆயுதம். அதை பயன்படுத்து. அடிமைப்பட்டு உரிமை இழந்து உணர்வு கெட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு இது பயன்படட்டும். உரைக்குள் உறங்கவாவா, துருப்பிடிச்சு தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா அம்புகள், வீணாக போகவா சொல். ஆற்றல் மிக்க சொல்லை சொல், எழுந்து நில் வெல். தமிழ் தேசிய மக்கள், தமிழ் பேரின மக்கள் எழுச்சி உரட்டும், மீட்சி உரட்டும். இழந்த உரிமைகளை மீட்போம், இருக்கிற உரிமைகளை காப்போம். அதை வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நம்முடைய வரலாற்று பெரும் பணி, கால கடமை என்று உணர்ந்து களத்திலே நிற்க வேண்டும். வெறும் வாக்காளர்களாக மட்டும் இருந்து பயனில்லை.
சிறந்த கருத்துக்களை நாடெங்கிலும் ஒன்பது மண்டலங்களாக பிரித்து நடந்த இடங்களிலெல்லாம் வெளித்து படித்திருப்பார்கள் என்று இங்கே பேசிய பிள்ளைகளை பார்க்கும்போதே தெரிகிறது. எழுபதுக்கு மேற்பட்டோர் பரிசு பெற்றிருக்கிறார்கள். முதல் மூன்று பரிசை பெற்றவர்கள் மட்டும்தான் வெற்றியாளர்கள் என்ற கருத்தை நீங்கள் தளர்த்திக் கொள்ள வேண்டும். பங்கேற்ற இரண்டாயிரம் பேரும் வெற்றியாளர்கள் தான். போட்டி என்றவுடன் பயந்து ஒதுங்காமல் போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்ற அந்த துணிவு நுழைவே வெற்றி தான். வெற்றியை தாங்குகிற மனநிலை எவருக்கும் இருக்கும், எவருக்கும் இருக்கும். தோல்வியை தாங்குகிற மன உறுதி கொண்டவனே ஆகச் சிறந்த வீரன் என்பதை காலம் உங்களுக்கு உணர்த்தும். வரலாறு எல்லா இடத்திலும் உணர்த்திருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. வரலாறு நெடுகிலும் வரலாற்றில் எப்போதும் வீரனுக்குத்தான் இடம் உண்டு. வீரனுக்குத்தான் வரலாறு நெடுகிலும் வீரர்களுக்கானதுதான். அங்கே வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஏழைகளுக்கு இடம் உண்டு, அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது, ஏழைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது. எப்போதும் வரலாற்றில் கோழைகளுக்கு இடம் இருந்தது இல்லை. அதை நினைவில் வைத்து இங்கே பங்கேற்ற பெருமக்கள் இதை சிறப்புற நடத்தி நிறைவு விழாவுக்கு கொண்டு வந்த அத்தனை செயல்பாட்டாளர்கள், பங்கேற்ற போட்டியாளர்கள், வென்றவர்கள், நாளை வெல்லப் போகிறவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இங்கே இவ்வளவு நேரம் பசியோடு அமர்ந்து இருக்கிற எங்களுடைய பேச்சள்ளி பருக இருக்கிற என் உடன் பிறந்தார்கள், செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்பதற்கு இவ்வளவிடம் அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் உயிர்க்கே உடன் பிறந்தார்கள். நாளை என் தமிழ் சமூகத்தை மிக்க சமூகம் மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி.